மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 17 செப்டம்பர் 2025 முதல் 17 அக்டோபர் 2025 வரையிலும். என்ன ரிஷபராசி அன்பர்களே, ஊரில் இருக்கிற எல்லா யூடியூப் ஜோசியரும் உங்களுக்கு தாங்க 11ல் சனி, லாப சனிங்க, கொட்டு போகுதுங்க லாபம் அப்படின்னு சொன்னாங்க. ராகு 10லங்க, 10ல் ஒரு பாவியாவது இருக்கணுங்க, அப்போதாங்க ஏதாவது ஒரு தொழில் பண்ணி வீட்டுக்கு பணத்தை கொண்டு வந்து வீட்டில் கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அட தனஸ்தானத்தில் குரு இருக்காருங்க, உங்களுக்கு என்னங்க கேட்ட இடத்துலலாம் பணம் வரும்னு சொன்னாங்க. ஆனால் உங்களுக்கு 12 ஜூலை 2025லேருந்து ஒன்றும் காணும், வர்றது கூட நின்று போச்சு. ஜோதிடம் என்பது பல ஆஸ்பெக்ட் சுவாமி. ஒரு ஆஸ்பெக்டில் அவங்க சொன்னதெல்லாம் கரெக்டு தான், அவங்க எதுவும் தப்பு சொல்லலை, பிழை சொல்லலை. ஆனாலும் இங்கே வேறு சில மேட்டர்கள் இருக்குது. எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டா ஒரு மெக்கானிக் ஷெட்டில் வேலை செய்கிற பையனுக்கு அந்த மெக்கானிக் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொடுக்க மாட்டார். எந்த ஸ்க்ரூவை திருப்பினாக்கா ஒரு லிட்டருக்கு அதிகமாக கொடுக்கும், எந்த ஸ்க்ரூவை திருப்பினாக்கா கம்மியாக கொடுக்குன்றது சொல்லியே கொடுக்க மாட்டார். அது அவனாக தான் கற்றுக்கணும். இப்படித்தான் உங்கள் ஜாதகத்தை நீங்களாக கற்றுக்காதவர்களும் யூடியூப்பில் ஜோசியர்கள் பேச்சை கேட்குறவர்களும் நடக்கலாம், நடக்காமலும் இருக்கலாம். என்னத்தை கண்ணையா மாதிரி தான், என்னத்தை ராசி பலன் பார்த்து என்னத்தை அப்படின்றது. ஆனால் இப்போ பலன் சொல்லி தானே ஆகணும். ஆக நடக்காது 12 ஜூலையிலேருந்து. அந்த நேரம் எப்போ முடியுதுன்னு இப்போ எப்படி சொல்ல முடியும்? இது இந்த மாத பலன் 17 செப்டம்பர் டு 17 அக்டோபர் தான் சொல்ல முடியும். ரைட்? இப்போ பலனை கேட்டுக்குங்க. இந்த மாதம் பிறந்த உடனே 17 செப்டம்பர் 8ன்ற தொகை முதல்ல வருது, எடுத்து உள்ளே வைங்க. அடுத்த தொகை 5ன்ற தொகை வருது, எடுத்து வைங்க. அதுக்கப்புறமா இந்த மாதத்தில் ஏதாவது சுபகாரியம் பண்ணிடலாமா அப்படின்னு நினைக்கிறீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு, ஆண் பெண்களுக்கு திருமணம் நல்லா பேசுதுங்க, கிட்ட வந்து கட்டாயி போகுது. ஒன்று உங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு பிடிச்சா உங்களுக்கு பிடிக்கல, அப்படியே இருக்குது. அங்கேருந்து வரீங்க, சரி ஏதாவது ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஆஃபீஸில் நல்ல பேர் எடுக்கலான்னாக்கா அதுலேயும் தடை வருது.
ஆனாலும் ஏதோ வாய் சவடால அப்படியே பேசி கீசி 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 ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு ஒரு பணத்தை கொண்டு வந்துடுறீங்க உள்ள. புது சொத்துக்கள் வாங்கலாமா, இருக்கிற சொத்துக்கள் இருந்து வில்லங்கத்தை போக்கலாமா, இல்லைன்னா ஏற்கனவே சொத்துல இருக்கிற வில்லங்கத்தை எப்படி களையலாம், களைந்து எடுக்கலாம்னு ரொம்ப பிரெயின் ஞானமாக வேலை செய்யுது. கடன் வாங்கி மறுக்கடன் அடைக்கிறது, என்ஹான்ஸ்மெண்ட் போடுறது, ஹோம் லோன் மேலேயே ஒரு என்ஹான்ஸ்மெண்ட் லோன் போடுறது, இப்படி பலவிதமான விஷயங்களை நீங்கள் பண்ணுகிறீர்கள். அதன் பிறகு மனைவி அப்படி
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. அந்த அம்மா காளி தேவி மாதிரி இருக்காங்க. ஏய் ஜெய் காளி அப்படின்றாங்க. தொழிலை நீங்களும் பல்ட்டி உல்ட்டி பல்ட்டி உல்ட்டி உல்டா புல்டா என்னென்னமோ பண்றீங்க. நீ ஆடு பாம்பே விளையாடு பாம்பே நீ ஆடு ஆடுன்னு பாம்பாட்டம்லாம் ஆடுறீங்க. ஒன்றும் கிடையாது. ஒரு ஆவி கொண்டாந்து காசு கொடுக்குது சாமி, சூத்ராவி இந்த மாதம். அதே மாதிரி எவனை நீங்கள் இந்த மாதம் ஐயய்யா இவன் கிறுக்கு பிடிச்சவையா, இவன் நமக்கு வேலையை வாங்கிட்டு கூலி கொடுக்க மாட்டான்னீங்களா, இந்த மாதம் கொடுத்துருவான். நீங்களே இந்த கிறுக்கங்கிட்ட இருந்தால் பணம் வாங்கணும் நம்ம, அட இவன் கிறுக்கனாச்சே, கிறுக்கங்கையிலேருந்து பணம் வருது சாமி, இப்படி சொல்லணும் ஜோசின்னு சொன்னால் சும்மா கிடையாது. பிறகு 2 அக்டோபர் 2025 அதுக்கு பிறகு இந்த வாய்ஸ் அவடாலில் வண்டி ஓட்டுனீங்களே, இந்த 2 அக்டோபர் 2025க்கு அப்புறமா வாய்ஸ் அவடாலையும் வண்டி ஓட மாட்டேங்குது. கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது சாமி. 5 தொகை கடன் வாங்குறீங்க. பிறகு 9 அக்டோபர் 2025க்கு அப்புறமா காம சிந்தனை அதிகமாக வருது. பெண் பிள்ளையாக இருந்தால் எச்சரிக்கையாக பார்த்துக்கோங்க. பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இப்போல்லாம் ஆண் பிள்ளைகளுக்கும் வந்து டீச்சராலேயே வந்து பாலியல் வன்புணர்வு வருது. ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் எல்லாமே பிலோ 19, பிலோ 18, பிலோ 16, பிலோ 15 எச்சரிக்கையாக பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு பாலியல் வன்புணர்வு வரும். 9 அக்டோபர் 25லேருந்து இந்த மாதம் முடிகிற வரலும் 17 அக்டோபர் 2025க்குள்ளே. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தருகிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து வச்சுக்கூடாது, பிறருக்கு ஷேர் பண்ணணும். அப்போ தான் அந்த புண்ணியம் உங்களை சேரும். பிறகு சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Guruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 9840957612. Website www.srimehro.org.